அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 15/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:23. சூரிய லக்னம் மீனம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகத்துடன் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலுக்குமே உங்களுக்கு சாதகமானதாக அமைஞ்சிருக்கு. சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். அவைகளின் மூலம் தடைகள் ஏற்பட உங்களுக்கு காரணகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களை தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய பணிகளில் சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்றுவதன் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பண வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். நிதி நிலைமையில கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருப்பீங்க. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த நாளில் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. அவர்களின் மூலம் சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவில் அகந்தை மனப்பான்மை காணப்படும். இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்த்தபடி அமையாது. செலவுகள் அதிகமாக இருக்கு. சேமிப்பை பராமரிக்க இயலாது. தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். உங்களுடைய அணுகுமுறையில் விட்டு கொடுத்து செல்லும் போக்கு காணப்படும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீங்க. உறவில் அன்பு நிறைந்து காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் இன்று உறவில் பிணைப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பண வரவு அதிகமாக காணப்படும். பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். எனவே நேர்மறையான முறையில் அவற்றை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். பணிகள் அதிகரித்து காணப்படும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. முக்கியமான முடிவுகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும்.
நிதி நிலைமையில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு என்றாலுமே கால்வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் நிறைந்திருக்கும். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியிடத்தில் அமைதியான அணுகுமுறையை நீங்கள் பராமரிக்க வேண்டும். உங்களுடைய பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. எளிதான உணர்வு கூடியதாகவும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை சுமாராக காணக்கூடும். செலவுகள் அதிகமாக இருக்குது. சளி மற்றும் இருமல் பாதிப்புகள் காணப்படுகிறது. நேர்மறை எண்ணத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் வெற்றி பெற மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறைப்படி ஆற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க விஷயங்களை நீங்கள் சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பண வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை முறையாக செலவு செய்யும் நிலை காணப்படாது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ளுங்கள். அதிக நீரை பருகுங்கள். இது உங்களுடைய ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை அமைதியாக காணக்கூடிய ஒரு மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய முக்கியமான செயல்களை செய்து திருப்தி உணர்வை அடைவீங்க. பணியிடத்தில் அனைத்துமே சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல ஒரு பிணைப்பு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இருவருக்கும் இடையேயான புரிந்துணர்வை மேம்படுத்தி கொள்ளுங்கள். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் ஆற்றலுடன் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, எளிதான மற்றும் திட்டமிட்ட அணுகுமுறை மூலம் இன்று நீங்கள் வளர்ச்சி அடையலாம். அது மட்டும் இல்லாமல் உறுதி மற்றும் தைரியம் உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணிகளை எளிதாக நீங்கள் ஆற்றுவீங்க. பணியிடத்தில் நன்மையும் பாராட்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க நட்பான அணுகுமுறை தேவை. இது இருவருக்கும் இடையிலான உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். பண வரவு அதிகமாக காணப்படும். உங்களுடைய சேமிப்பை கூட்ட இயலக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு பலன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பிறருடன் பழகி அவர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளலாம். நல்ல பலன்கள் காண கடுமையாக உழைக்க வேண்டும். நீங்கள் சிறிது பணிகளை இன்று முடிப்பீங்க. உங்களுடைய பணிகள் நிலுவையில் இருக்கு. உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் உறவின் புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். ஆரோக்கியமான உறவிற்கு இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதிக செலவுகள் ஏற்படும். சில கடன்களை அடைக்க நேரிடலாம். உடல் உழைப்பு காரணமாக உங்களுடைய தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மூலம் அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். அதிகரிக்கும் பணிகளை சமாளிக்க நேரிடலாம். இதனால் தேவையற்ற தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொறுமையுடன் பணிகளை கையாளுவது நல்லது. உங்கள் துணையின் நடத்தை உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமைதியாக இருந்து அறிவுபூர்வமான பிரச்சனைகளை நீங்கள் கையாள வேண்டும். நிதி நிலைமையில கட்டுப்பாடு காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியிடங்களில் உணவு உண்பதை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, நீங்கள் சுபகாரியங்களில் பங்கு கொள்வீங்க. புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஏற்படக்கூடியதாகவும் நண்பர்களின் பட்டியலில் விரிவடையக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய பணிகளில் நல்ல பெயர் எடுப்பீங்க. சக பணியாளர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையுடனான உறவுல மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நல்லுறவை மேம்படுத்த உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து நீங்கள் பேச வேணும். பண வரவு அதிகரித்து காணக்கூடியதாக இருக்குது. இன்றைய தினம் உங்களுக்கு பங்கு வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் உங்களுடைய ஆரோக்கியத்தை வைத்திருக்க வேண்டும். உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கு விரைந்து நீங்கள் முடிவெடுக்க வேணும். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியில் உங்களுடைய முயற்சிக்கான நன்மதிப்பை நீங்கள் பெறலாம். முக்கியமான பணிகளை செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இது இருவருக்கும் இடையே திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.